ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சைவ மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது வாழைக்காய் வறுவலை தாங்க அப்படி சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. வாழைக்காவை இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு கட் பண்ணிங்கன்னா பார்க்க ஃபிஷ் மாதிரியே இருக்கும் ஃப்ரை பண்ண பிறகு. தேவைன்றவங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே ஃபுல்லாக தான் கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ண பீசஸை தண்ணியில் போட்டு லைட்டாக வேக வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வாழைக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காவை இப்போது நம்ம தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச வாழைக்காயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கேங்க. சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வாழைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வீட்லேயே அரைச்ச மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இடையில தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ வாழைக்காவை போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இந்த வாழைக்காய் ஃப்ரை சாம்பார் சாதத்தோடவும் ரசம் சாதத்தோடவும் தயிர் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.